நமது மயிலை மாமுனிவர் நடமாடும் தெய்வம் 53 வருடங்களுக்கு முன்பு மயிலை பக்தஜன சபை என்கின்ற இந்த இறையன்பர் திருச்சபையை உருவாக்கி அத்தனை பக்திகளையும் இந்த மயிலையிலே வளர்க்க வேண்டும் என்று சொல்லி மயிலை பக்தஜன சபை உறுப்பினர்களை உருவாக்கி இந்த சபையை ஒப்படைத்தார். அன்று முதல் இன்று வரை சபை உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒன்றுபட்ட மனப்பான்மையுடன் திரு சபையின் காப்பாளர் திரு ரத்ன சபாபதி அவர்களுடனும் அதை மிக அழகாக ஆர்கனைஸ் செய்து கோஆர்டினேட் செய்து வழிநடத்துகின்ற நமது நாகராஜன் ஐயா அவர்களுடன் சேர்ந்து இந்த பாகவத திவ்யமான ஆத்மாக்கள் 11 வாரங்கள் தனுர் மாதத்திலே தொடங்கி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் இந்த வெயிலிலே மாடவதிகளில், கோவில் மாடவதிகளிலும் மயிலாப்பூர், மந்தவெளி மற்றும் சுற்றியிருக்கின்ற நகரங்களிலெல்லாம் உஞ்சுவர்த்தி நாம சங்கீர்த்தனம் செய்து அவ்வளவு திவ்யமாக இந்த சபையை ஆண்டு விழாவை நடத்துகிறார்கள். ஒரு இரு நாட்களில் இது எல்லாம் செய்யவில்லை. Just within one day all the activities are டன்னு சொல்கிறது கிடையாது. இங்கே எல்லோரும் சேர்ந்து உழைக்கிறார்கள், அரும்பாடுபடுகிறார்கள், அர்ப்பணிக்கின்றார்கள். இந்த அர்ப்பணிப்புக்கு என்றென்றும் குரு கடாட்சமும் தெய்வத்தின் கருணை கடாட்சமும் எப்பொழுதும் உண்டு. அவர்களும் அவரவர் குடும்பங்களும் அவரவர் பரம்பரைகளும் என்றென்றும் குருவின் திருவருளை பரிபூர்ணமாக பெற்று வாழ வேண்டும், குறைவில்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று குருநாதரை பிரார்த்தித்து பாகவத பெருமக்களுக்கு ஒரு சின்ன மரியாதை செய்கின்றோம் சபையின் சார்பாக.
மௌனகுருதேவா நமோஸ்துதே.
ஓம் மௌன குருதேவா மயிலை குருதேவா நமோஸ்துதே. ஓம் மௌன குருதேவா மயிலை குருதேவா நமஸ்துதே. ஓம் மயிலை குருதேவா சுந்தர குருதேவா நமஸ்துதே. ஓம் மயிலை குருதேவா சுந்தர குருதேவா நமஸ்துதே. ஓம் மயிலை குருதேவா சுந்தர குருதேவா நமோஸ்துதே. ஓம் சத்குருதேவா மௌன குருதேவா நமோஸ்துதே.
ஓம் சத்குருதேவா மௌன குருதேவா நமோஸ்துதே. ஓம் சுந்தர குருதேவா தேவா நமோஸ்துதே. ஓம் மயிலை குருதேவா சத்குருநாதா நமோஸ்துதே.
ஓம் சத்குருதேவா மௌன குருதேவா நமோஸ்துதே. ஓம் சத்குருதேவா மௌன குருதேவா நமோஸ்துதே. ஓம் சத்குருதேவா மௌன குருதேவா நமோஸ்துதே. ஓம் சத்குருதேவா மௌன குருதேவா நமோஸ்துதே. ஓம் சத்குருதேவா மௌன குருதேவா நமோஸ்துதே. ஓம் சத்குருதேவா மயிலை குருதேவா நமோஸ்துதே. ஓம் சத்குருதேவா மயிலை குருதேவா நமோஸ்துதே. ஓம் சத்குரு நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஜெய் ஆதிபராசக்தி மாதாக்கு. ஓம் மயிலை குரு சுவாமி மகாராஜுக்கு.
ஓம் மௌனகுரு மகராஜுக்கு. ஓம் தங்கா மௌனகுரு மயிலை குரு சுவாமிக்கு. ஓம் சத்குரு மகாராஜுக்கு. ஓம் சத்குரு மகாராஜுக்கு. ஓம் சத்குரு தேவா சத்குரு தேவா சத்குரு தேவா நமஸ்துதே.
சத்குருதேவா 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 நமோஸ்துதே.
ஓம் சத்குரு தேவா சத்குரு தேவா சத்குரு தேவா நமஸ்துதே. சத்குரு தேவா நமஸ்துதே.
சத்குருதேவா நமோஸ்துதே.
மயிலை குரு தேவா நமஸ்துதே. சத்குரு தேவா சத்குரு தேவா சத்குரு தேவா நமஸ்துதே.
சத்குருதேவா சத்குருதேவா
சத்குரு தேவா சத்குரு தேவா சத்குரு தேவா நமஸ்துதே. சத்குரு தேவா சத்குரு தேவா சத்குரு தேவா நமஸ்துதே.
சத்குருதேவா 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 நமோஸ்துதே.
சத்குரு தேவா நமஸ்துதே.
சத்குருதேவா நமோஸ்துதே.
மௌன குருதேவா நம.
பாட்டை பாடுகிறேன்.
மட்டிட்ட பொன்னையங்கானம் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலிச்சரமவர்தான் போட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணம் காத்து அட்டிட்டல் காணாதே போதியோ.
சென்று கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு பேரும் நன்றாக கும்பிட்டு ஹர நம பார்வதி பதே ஹர மகாதேவா என்று சொல்லி எல்லாம் வல்ல இறையன் பெருமான் இப்படி ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி நடத்த.
நான் மறையின் ஒலி தோன்றும் நயனம், நான் மறையின் ஒலி தோன்றும் நயனம் தோன்றும்.
மரியாதை செய்வார்கள். எல்லாம் வல்ல இறையன் பெருமான்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். இப்பொழுது குருநாதர் போற்றி. ஓர் அன்பர்களோடு கூடியவரே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓ அன்பர்கள் இதயத்தில் வாழ்பவரே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
இருந்தும் இல்லாமல் இருப்பவரே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் எங்கும் இருப்பவரே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பித்தனில் தம்மை மறப்பவரே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தவத்தில் சிறந்தவரே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் குரு கடாட்சமே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அழித்த தலையை உடையவரே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அழகிய வடிவினரே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அறிவு வடிவினரே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆனந்த வடிவினரே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் வழி வடிவினரே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் வேள்வி வடிவினரே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மங்கள வடிவினரே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உபதேச வடிவினரே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தேனினும் இனியாய் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அருந்தாகி பிணி தீர்ப்பாய் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஏத்துவார் இடரை தீர்ப்பாய் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஏழைக்கு எளியனாய் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சிந்தனை கிணியாய் போற்றி போற்றி.
போற்றி.
ஓம் அருட்பாணி சாதித்து நிற்பாய் போற்றி போற்றி. ஓம் அட்டமா சித்திகள் பெற்றாய் போற்றி போற்றி. ஓம் எண்ணுவார் இடரை களைவோய் போற்றி போற்றி. ஓம் தொழுவார் கருள்வாய் போற்றி போற்றி. ஓம் அடியார் புகழிடம் இனாய் போற்றி போற்றி. ஓம் அடியார்தம் அருமருந்தே போற்றி போற்றி. ஓம் அடியார் நோயை களைவாய் போற்றி போற்றி. ஓம் அடியார் நோயை தாங்குவோய் போற்றி போற்றி. ஓம் அடியார் துன்பம் துடைப்பாய் போற்றி போற்றி. ஓம் அடியார்க்கு இன்பம் அளிப்பாய் போற்றி போற்றி. ஓம் அடியார்க்கு அமுதம் ஆவாய் போடி போற்றி. ஓம் அடியார்க்கு அமுதம் ஈவாய் போற்றி போற்றி. ஓம் அடியார்க்கெல்லாம் அப்பா போற்றி போற்றி. ஓம் ஓலமிடுவோர்க்கு அபயமே போற்றி போற்றி. ஓம் வறியவர் வாழ்வின் செல்வமே போற்றி போற்றி. ஓம் செல்வர் வாழ்வின் நிறைவே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வேங்கடவன் ஒளியே போற்றி போற்றி. ஓம் நந்தீசர் அருளே போற்றி போற்றி. ஓம் அகத்தியர் அமுதமே போற்றி போற்றி. ஓம் போகரின் போகமே போற்றி போற்றி. ஓம் திருமூலர் திருமரபே போற்றி போற்றி. ஓம் பதஞ்சலியின் பக்தியே போற்றி போற்றி. ஓம் தன்வந்திரி தலைமை தவமே போற்றி போற்றி. ஓம் கருவூராரின் சித்தமே போற்றி போற்றி. ஓம் சுத்தானந்த சுடரே போற்றி போற்றி. ஓம் மச்ச முனியின் மொழியே போற்றி போற்றி. சித்தரின் நெறியே போற்றி போற்றி. ஓம் இடைக்காட்டரின் இன்பமே போற்றி போற்றி. ஓம் கொம்போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ குருஜி சுந்தரராம் குருவே சரணம் போற்றி போற்றி. ஓம் யார் அறிவார் அண்ணல் பெருமையை யார் அறிவார் அவர் அகலவும் தீனமும் ஸ்ரீ மௌன குருவே துணை குருஜி சுந்தரராம் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் குருஜி தேவா சுந்தர குருதேவா நமோஸ்துதே. ஓம் சர் குருதேவா சர் குருதேவா நமோஸ்துதே. ஓம் சத்குரு தேவா குருஜி தேவா நமோஸ்துதே. ஓம் சத்குரு தேவா குருஜி தேவா நமோஸ்துதே. வல்வாம். ஓம் ராஜாதி ராஜாய பிரசய்ய சாகிதே நமோ வயம் வை சிரவணாய குர்மகே சமே காமான் காம காமாய மக்யம் காமேஸ்வரோ வை சிரவணாய ததாதே.
பார்வதி பதையே
ஹரஹர மகாதேவா.
சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஜெய் சத்குரு மகாராஜுக்கு குருதேவா.
நமோஸ்துதே. ஓம் சத்குருதேவா மௌன குருதேவா நமஸ்துதே. ஓம் சத்குருதேவா மௌன குருதேவா நமோஸ்துதே.
53 ஆண்டுகள் மயிலை மாமுனிவர் குருஜி சுந்தரராம் சுவாமிகள் அவர்களும் டாக்டர் எஸ் விஸ்வநாத சிவாச்சாரியார் படி குஞ்சுவர்த்தி நாம சங்கீர்த்தனம் செய்து பிறகு ஆண்டு விழா என்ற பெயரிலே ஒரு 8 நாட்கள் விழாவாக அன்னம்பாளிப்பு என்ற ஒரு பெரிய பொன்னாடை போட்டு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றுமே இல்லை. நல்லா நிறைய பேர் இருக்கா, நிறைய கை தட்டுங்க அதெல்லாம். ஏன்னா அதுதான் அவளை உற்சாகப்படுத்தும். ஜெய் சத்குரு மகாராஜ் கி ஜெய்.
இப்போது குரு மரியாதை செய்கின்றார்.
சத்குருதேவா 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 நமோஸ்துதே.
நமஸ்துதே.
மயிலை குருதேவா மயிலை குருதேவா சுந்தர குருதேவா நமோஸ்துதே.
ஓம் குருதேவா சத்குருதேவா.
ஓம் குருதேவா சத்குருதேவா
ஸ்ரீ குருதேவா சுந்தர குருதேவா.
ஸ்ரீ குருதேவா சுந்தர குருதேவா.
ஓம் குரு ஜெய குரு மயிலை சத்குரு.
ஓம் குரு ஜெய குரு மயிலை சத்குரு.
ஸ்ரீ குரு ஜெகத்குரு சுந்தரநாத சத்குரு.
ஸ்ரீ குரு ஜெகத்குரு சுந்தரராம ஜெயகுரு.
ஓம் குரு ஜெய குரு மௌன குரு சத்குரு.
ஓம் குரு ஜெய குரு மௌன குரு ஜெயகுரு.
ஸ்ரீ குரு ஜெய குரு தங்கா சத்குரு.
ஸ்ரீ குரு ஜெய குரு சங்கார குரு.
ஓம் குரு தேவா ஜெய குரு தேவா.
ஓம் குரு தேவா ஜெய குரு தேவா.
ஸ்ரீ குரு தேவா சத்குரு தேவா.
ஸ்ரீ குரு தேவா சத்குரு தேவா.
மயிலை குரு தேவா மௌன குரு தேவா.
மயிலை குரு தேவா சத்குரு தேவா.
சத்குரு தேவா சத்குரு தேவா சத்குரு தேவா நமஸ்தே.
குருதேவா சத்குருதேவா சத்குருதேவா நமோஸ்துதே.
சத்குரு தேவா சத்குரு தேவா சத்குரு தேவா நமஸ்தே.
சத்குருதேவா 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 நமோஸ்துதே.
ஓம் ஸ்ரீ நம சிவாய நம சிவாய.
தங்காலிலே கோவில் கொண்டு எல்லோரையும் காத்து வரும் குருதேவா, நீ மௌன குருவாக இருந்து எல்லோரையும் பாட வைத்தாய் குருதேவா.
ஆலயமெல்லாம் கும்பாபிஷேகம் செய்து வைத்த மாமன்னரே குருதேவா. அன்னதான பிரபுவென்றார், ஆனந்த ரூபம் என்றார். மௌன குருவின் மறு அவதாரா குருதேவா. இன்று பிரசன்ன வெங்கடேச குருதேவா, பிரகாசமாய் வாழ்ந்து வரும் குருதேவா சத்குருநாதனே. ஓம் குரு ஜெய குரு ராகவேந்திரா.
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 ராகவேந்திரா பிரபோ பூர்ணச்சந்திரா.
ராகவேந்திரா பிரபு பூர்ணச்சந்திரா.
ஆதிசங்கரா குரு ஆதிசங்கரா.
ஆதிசங்கரா குரு ஆதிசங்கரா.
அவர் காலடியில் அவதரித்த ஆதிசங்கரா.
காலடியில் அவதரித்த ஆதிசங்கரா.
என்றும் காஞ்சியிலே கோயில் கொண்ட ஆதிசங்கரா.
காஞ்சியிலே அவன் கொண்ட ஆதிசங்கரா.
மயிலையிலே காட்சி தந்த சத்குருநாதா.
மயிலையிலே காட்சி தந்த சத்குரு தேவா.
மயிலையிலே நடமாடிய நம் குருநாதா.
மயிலையிலே நடமாடும் சத்குருநாதா.
தங்காலிலே கோவில் கொண்ட சத்குருநாதா.
தங்காலிலே கோயில் கொண்ட சத்குரு தேவா.
அவர் சுந்தர ராம சத்குருநாதா.
அவர் சுந்தர ராம சத்குரு தேவா.
சாய் பாபா ஸ்ரீ சாய் பாபா.
சாய் பாபா ஸ்ரீ சாய் பாபா.
ஷிரடி சாய் பாபா சத்ய சாய் பாபா.
ஸ்ரீ சாய் பாபா சத்ய சாய் பாபா.
சாய் பாபா அவதாரா நம் குருநாதா.
சாய் பாபா அவதார நம் குரு தேவா.
ஓம் குரு ஜெய குரு மயிலை குருநாதா.
ஓம் ஓம் ஜெய குரு சத்குருநாதா.
சத்குருநாதா அவர் மௌன குருநாதா.
சத்குருநாதா அவர் மௌன குருநாதா.
குருநாதா குருநாதா சத்குருநாதா குருநாதா
குருநாதா குருநாதா சத்குருநாதா குருநாதா.
ஆதிசங்கர குருநாதா ராமானுஜ குருநாதா.
ஆதிசங்கர குருநாதா ராமானந்த குருநாதா.
ராமானுஜ குருநாதா மத்வாச்சாரிய குருநாதா.
ராமானுஜ குருநாதா சங்கராச்சாரிய குருநாதா.
ஆதிசங்கர குருநாதா ராகவேந்திர குருநாதா.
ஆதிசங்கர குருதேவா ராகவேந்திர சர்வதா.
ஆதிசங்கர குருநாதா மயிலை குரு குருநாதா.
ஆதிசங்கர குருநாதா மௌலை குருநாதா.
ஓம் குரு ஜெய குரு மயிலை குருநாதா.
ஓம் குரு ஜெய குரு ஸ்ரீ குருநாதா.
மயிலை குருநாதா அவர் மௌன குருநாதா.
மயிலை குருநாதா அவர் மௌன குருநாதா.
சத்குரு மகாராஜ் கி.
லோகக்ஷேமத்திற்காக மனமாற உள் மனதிலிருந்து நம் குருதேவருடைய திருவடி கமலங்களை பிரார்த்தித்து சொல்வோமாக. அதைத் தொடர்ந்து நம் குருநாதருடைய 108 போற்றி உச்சரிக்கப்பட்டு அர்ச்சிக்கப்படும். தொடர்ந்து மகா நைவேத்தியம் தீபாராதனை நடைபெறும். பிறகு நமது உஞ்சவர்த்தி பாகவதர்கள் தனுர் மாதத்தில் தொடங்கி 11 வாரங்கள் குளிரிலும் வெயிலிலும் அரும்பாடுபட்டு நாம சங்கீர்த்தனங்களை செய்து பக்தியை பரப்பி வளர்த்தி ஸ்ரத்தையுடன் உடல் பொருள் ஆவியை அர்ப்பித்து செய்த சுத்தமான ஆத்மாக்களுக்கு எங்களால் முடிந்த ஒரு சின்ன மரியாதை செய்கின்றோம். இப்பொழுது சின்ன கூட்டு பிரார்த்தனை. ஓம்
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 ஓம்.
ஸ்ரீ விக்னேஸ்வராய நமஹ.
ஸ்ரீ விக்னேஸ்வராய நமஹ.
ஸ்ரீ சூரியநாராயண பகவானே நமஹ.
ஸ்ரீ சூரியநாராயண பகவானே நமஹ.
ஓம் சக்தி சரவண பவா.
ஓம் சக்தி சரவண பவா.
ஸ்ரீ சத்யசாட்சி ஸ்கந்தன் திருவடிகளே சரணம்.
ஓம் சத்யசாட்சி சந்தன் திருவடிகளே சரணம்.
ஓம் ஸ்ரீ திருவேங்கடமுடையான் திருவடிகளே சரணம்.
ஓம் ஸ்ரீ திருவேங்கடமுடையான் திருவடிகளே சரணம்.
ஓம் சத்குருதேவா பரமகுருதேவா நமோஸ்துதே.
ஓம் சத்குருதேவா மௌன குருதேவா நமோஸ்துதே.
ஓம் சத்குருதேவா மௌனகுருதேவா நமோஸ்துதே.
ஓம் சத்குருதேவா மௌன குருதேவா நமோஸ்துதே.
ஓம் சத்குருதேவா மௌனகுருதேவா நமோஸ்துதே.
ஓம் சத்குருதேவா மௌனகுருதேவா நமோஸ்துதே.
ஓம் சத்குருதேவா சுந்தர ராமகுருதேவா நமோஸ்துதே.
ஓம் சத்குருதேவா சுந்தர ராம குருதேவா நமோஸ்துதே.
ஓம் சத்குருதேவா சுந்தர ராமகுருதேவா நமோஸ்துதே.
ஓம் சத்குருதேவா சுந்தர ராம குருதேவா நமோஸ்துதே.
எல்லாம் வல்ல எங்கள் குருநாதா,
எல்லாம் வல்ல எங்கள் குருநாதா,
உங்கள் திருவடி கமலங்களை பரிபூர்ணமாக நமஸ்கரிக்கின்றோம்.
உங்கள் திருவடிகளை பரிபூர்ணமாக நமஸ்கரிக்கின்றோம்.
தங்களுடைய கருணை கடாட்சத்தின் மகிமையாலும்,
தங்கள் கருணை கடாட்சத்தின் திருவடியாலும்,
திருவருள் கருணை கடாட்சத்தின் மகிமையாலும்,
திருவருள் கருணை கடாட்சத்தின் தன்மையாலும் இந்த சுவர்ண பூமியை
இந்த ஸ்வர்ண பூமியிலே, எங்கள் அனைவரையும் படைத்து,
எங்கள் அனைவரையும் படைத்து வாழ வைத்து ஒவ்வொரு விசனமும் ஒரு குறையும் இல்லாமல் வாழ வைக்கின்ற பரம்பொருளே,
வாழ வைத்து, ஒவ்வொரு க்ஷணமும் ஒரு குறையும் இல்லாமல், வாழ வைக்கின்ற பரம்பொருளே, தங்களுடைய திருப்பாத பத்ம கமலங்களுக்கு
தங்களிடம் பாடம் கற்ற கமலங்களுக்கு கோடான கோடி நன்றிகள்.
கோடான கோடி நன்றிகள் அப்பா. மயிலை பக்தஜன சபையில் 53ஆம் ஆண்டு விழா தினத்திலே,
மயிலை பக்தஜன சபையின் 53ஆம் ஆண்டு தினத்திலே, இந்த சுப தருணத்திலே,
இந்த சுப தருணத்திலே, தெலுங்கு வருடப்பிறப்பு தினத்திலே,
இந்த வருட தெலுங்கு வருட பிறப்பு தினத்திலே நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒன்றுபட்ட மனப்பான்மையுடனே இவ்விதமான முறையிலே தங்களை பிரார்த்திக்கின்றோம்.
நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒன்றுபட்ட மனப்பான்மையுடனே விவ்விதமான முறையிலே தங்களை பிரார்த்திக்கின்றோம். தங்களுடைய கடைக்கண் பார்வையும் கருணை கடாட்சமும் இந்த லோகமெங்குமே எல்லா ஜீவன்களுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் இங்கு நிறைந்திருக்கின்ற மயிலை பக்தஜன சபையில் அத்தனை உறுப்பினர்களும் பாடுபட்ட அத்தனை சுத்தமான ஆத்மாக்களும் பாகவத பெருமக்களும் உழைப்பாளிகளும் தங்கள் ஆசிரமத்தில் அத்தனை அன்பான பக்தர்களும் மேலும் இங்கு நிறைந்திருக்கின்ற அத்தனை சுத்தமான இதயங்களும் அவரவர்களும் அவரவர் குடும்பங்களும் அவரவர் பரம்பரைகளும் வாழையடி வாழையாக எல்லா நலங்களும் பெற்று சகல சௌபாகியத்துடனே அஷ்டலட்சுமி கடாட்சத்துடனே தேக ஆரோக்கியத்துடனே குறைவில்லாத வாழ்க்கையை பெற்று
தங்கள் கடைக்கண் பார்வையும் கருணை கடாட்சமும் எல்லோருக்கும் இங்குமே எல்லா ஜீவன்களுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் இங்கே நிறைந்திருக்கின்ற மயிலை பக்தஜன சபையின் அத்தனை உறுப்பினர்களும் பாடுபட்டு அத்தனை சுத்தமான ஆத்மாக்களும் பாகவத பெருமக்களும் உழைப்பாளிகளையும் தங்கள் ஆசிரமத்தில் அத்தனை அன்பான பக்தர்களும் இங்கு நிறைந்திருக்கின்ற அத்தனை சுத்தமான இதயங்களும் அவரவர்களும் அவரவர் குடும்பங்களும் அவரவர் பரம்பரைகளும் வாழையடி வாழையாக எல்லா நலங்களும் பெற்று சகல சௌபாக்கியத்துடனே அத்தனை குரு கடாட்சத்துடனே தேக ஆரோக்கியத்துடனே குறைவில்லாத வாழ்க்கை பெற்று
16 செல்வங்களையும் பெற்று நிம்மதியாக வாழ்ந்திட அருள் புரிவாய் எங்கள் குருதேவா, எங்கள் குருதேவா.
16 செல்வங்களையும் பெற்று நிம்மதியாக வாழ்ந்திட அருள் புரிவாயே சிவாய் எங்கள் குருதேவா.
தங்கள் திருவடி கமலங்களை ஒவ்வொரு க்ஷணமும் சரணாகதம் அடைகின்றோம்.
தங்கள் திருவடி கமலங்களை ஒவ்வொரு சணமும் சரணாகதம் அடைகின்றோம்.
தங்களுடைய கருணையாலே அவரவர் பிரச்சனைகள் தீர்ந்திட,
தங்களுடைய கருணையாலே அவரவர் பிரச்சனைகள் நீங்கிட,
மனவேதனைகள் தீர்ந்திட,
மன வேதனைகள் நீங்கிட, இந்த சென்னை மாநகரத்திற்கு தண்ணீர் பற்றாக்குறை நீங்கிட, உஷ்ணம் குறைந்திட, காலா காலத்திலே
இந்த சென்னை மாநகரத்திற்கிலே தண்ணீர் பற்றாக்குறை தீர்ந்திட, கடும் உஷ்ணம் குறைக்க, காலா காலத்திலே நல்லதோர் மழை வேண்டும் அப்பா,
நல்லதொரு மழை வேண்டும் அப்பா.
எல்லோரும் சுபிக்ஷமாக வாழ்ந்திட,
எல்லோரும் சுபிட்சமாக வாழ்ந்திட
அருள் புரிவாய் குருதேவா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி,
அருள் புரிவாய் குருதேவா. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி,
ஓம் சாந்தி, ஓம்
ஓம் சாந்தி,
ஓம் சாந்தி.
சாந்தி.
லோகா சமஸ்தா சுகினோர்பவந்து.
ஸ்ரீனோ
ஓம் சகனாவவது சகனௌ புனத்து சஹ வீர்யம் கரவாவஹை தேஜஸ்வினாவதி தமஸ்து மா வித்விஷாவஹை.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
இங்கு கூடியிருக்கும் பக்த சிரோன்மணிகளே, விட்டலநாதரையும் நடராஜ சுவாமிகளையும் நம் கண்முன்னு கொண்டு நிறுத்திய பாகவதோத்தமர்களே, இங்கு குருநாதராய் அமர்ந்திருந்து நமக்கு என்றும் அருள் செய்து கொண்டிருக்கும் குருநாதருக்கு என் நமஸ்காரங்களை பாதங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு அவருடைய வழிவந்தவர்களை எல்லாம் சிரம் தாழ்த்தி கரந்தொட்டு வணங்கி என்னுடைய சிறிய உரையை சொல்கிறேன். இன்று காலை என் மனதில் முகிழ்த்தது உங்களுடன் ஒரு நிமிடம் பகிர்ந்து கொள்ள எழுதி வைத்துக் கொண்டேன். என்றால் மனதில் இருப்பது எப்பொழுதுமே சட்டென்று மறைந்துவிடும். தர்மம் செய்யும் பொழுது செய்யணும்னு நினைக்கிறப்போ உடனே சொல்லிடுங்க, உடனே செஞ்சிருங்கோப்பா. மத்தியானம் செய்கிறோன்னா கை தடுத்துருவோம். 10 ரூபா கொடுக்குறது 5 ரூபா கொடுத்தா போதுமே, 2 பேருக்கு 5 ரூபா கொடுக்கலாமே, ஒருத்தருக்கு தான் 5 ரூபா கொடுத்துட்டோமேன்னு தோணும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இதை போல் ஒரு நல்ல Annadanam பண்ணுறச்சே இவ்வளோ ஒரு சிரமங்கள் எடுத்துக்கொண்டு இவ்வளோ ஒரு ஸ்ரத்தையாக, சிரமங்கள்னு சொல்லக்கூடாது, அவள் சிரமமாக நினச்சி செய்யலை, ஸ்ரத்தையாக நினச்சி செய்கிறா. அதுக்கு நம்மளுடைய பாரத பண்பாடு என்னன்னு எனக்கு ஒரு 2 நிமிஷம் தோணித்து, நான் ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டேன். இன்னைக்கு 5500 வருஷம் 5500 வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ண பகவான் மனிதனாக பிறந்து நமக்கு அருள் பாலித்து அன்று பூத உடலுடன் வாழ்ந்து இன்று வரை நம் மனதில் நம் ஆன்மாவாக குடிகொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட தேசம் இந்த தேசம். 2700 ஆண்டுகளுக்கு முன்பு அகிலம் முழுவதும் அறியாமை படர்ந்து கிடந்த போது, மனிதர் காட்டு மிராண்டிகளாக நடந்து கொண்டிருந்த பொழுது, மக்கள் மாக்களாக இருந்த பொழுது, இந்த நன்னிலத்தில், இந்த பாரத தேசத்தில், இந்த மயிலாப்பூர் உட்பட இந்த திருதேசத்தில் சனாதன தர்மம் ஓங்கி இருந்தது, இன்றும் ஓங்கி இருக்கிறது. மனிதர்கள் மனிதர்களாக அல்லாமல் தெய்வாம்சம் கொண்டவர்களாக இருந்தனர். மற்ற மனிதர்கள் காட்டு மிராண்டிகளாக இருந்த பொழுது நம் மூதாதையர் தெய்வாம்சம் கொண்டவர்களாக இருந்தனர். அந்த தெய்வாம்சத்தை நாமும் இன்றும் கடைபிடிக்க வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லி வலியுறுத்துவது போலத்தான் இந்த ஒரு அன்னதானமும் இந்த ஒரு பாகவதோத்தமர்களின் பிரசங்கங்களும் பாட்டுகளும் ஆடல்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. இறைவனை அப்படியே இங்கே என் கண்ணால் கண்டேன். அவர் பாதத்தில் அந்த நடராஜரின் அந்த விட்டலநாதரின் பாத கமலங்களை கண்ணார கண்டேன். அந்த காலகட்டத்தில் அசோக சக்கரவர்த்தி நாடு முழுவதும் நெடுஞ்சாலைகள் அமைத்தார். அன்ன சத்திரம் ஆயிரங்கள் கட்டினார். ஆலயம் 10,000 ஆக்கினார். அங்கு ஓர் ஏழைக்கு படிப்பறிவு ஊட்டினார். ஏன் படிப்பறிவு? மனிதனை மேம்படுத்தி மனவளம் கொண்டவனாக்கி மேலும் முன்னேறச் செய்து அமைவதற்கு படிப்பு என்பது இன்றியமையாதது. எந்த செல்வத்தையும் மற்றவர்கள் ஏனையோர் நம்மிடமிருந்து பறித்து செல்லலாம். பக்தி என்ற செல்வத்தையும் அறிவு என்ற செல்வத்தையும் தாராள மனப்பான்மையும் என்றுமே யாருமே திருட முடியாது. கற்ற அறிவை ஒரு காலம் பறிக்க முடியாது. அது வெள்ளத்தால் அழியாது, வெந்தடலால் வேகாது, வேந்தரால் கொள்ளத்தான் முடியாது, கொடுக்கத்தான் நிறைவின்றி குறைபடாது, கள்வர்க்கோ மிக அரிது, காவலோ மிக எளிது. அவையெல்லாம் நம் மனதில் இருக்கின்றன. இவையெல்லாம் இன்று நான் சொல்லவில்லை. 2000 வருடத்திற்கு முன்னாடி நம்முடைய தமிழ் மக்கள் தமிழ் பெருமக்கள் எழுதி வைத்து சென்றிருக்கிறார்கள். எதற்கு ஆலயம் 10,000? படித்தால் மட்டும், படிப்பதால் பண்பு வளரும். ஆனால் படிப்பதால் மட்டும் பண்பு வளராது. இறையில் மனம் நாட்டி பெரும் பொருட்களை அடைவதை நோக்கமாக கொள்ளும் பொழுது, பெரும் பொருட்களை, இந்த காரு பங்களா அதெல்லாம் இல்லை, பெரும் பொருளை பரம்பொருளை அடைவதை மனமாக நோக்கமாக கொள்ளும் பொழுது பண்பு வளரும். அதற்கு தேவை 1000. ஆங்காங்கே ஆலயங்கள், கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று எழுதி வைத்து போனார் ஔவை பிராட்டியார். அப்படிப்பட்ட கோயில்கள் நிறைந்த ஊர்களை கொண்டது இந்த பாரத தேசம். நம் மயிலாப்பூரில் எங்கு கால் வைத்தாலும் ஐயோ சுவாமி சன்னதியில் கால் வைக்கிறோமே, செருப்பு போட்டு கொண்டு வருகிறோமே என்று தோணுகிறது. எங்கு பார்த்தாலும் கோவில், எங்கு பார்த்தாலும் தெய்வீகம், எங்கு பார்த்தாலும் சக்தி. அப்படிப்பட்ட இந்த ஊரில் நாம் பிறக்க வாழ மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். எதற்கு அன்னச்சத்திரம் 1000? பனி என்பது ஒரு பிணி, பசி என்பது ஒரு பிணி. ஆனால் அந்த பசி இல்லையே உலகில் மனிதன் முயற்சியற்றவனாக இருப்பான். யாரும் நாம் எந்த முயற்சியும் பண்ண மாட்டோம், பசிக்காகத்தான் பண்ணுகிறோம். இத்தனையும் நாம் பண்ணுவது பசிக்காகத்தான். அப்படிப்பட்ட இந்த உயர்ந்த பசியை பற்றி கிருஷ்ண பகவான் என்ன சொல்கிறார்? நான் ஒவ்வொரு வயிற்றிலும் ஜடராக்னியாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். அந்த ஜடராக்னிக்கு அந்த கிருஷ்ண பகவானுக்கு கொடுப்பதையே நோக்கமாக கொண்டவர்கள் நம் மயிலை பக்த ஜன சபா. அப்படிப்பட்ட உயிர்களுக்கு பசிக்கு உணவளிப்பது என்பது இந்த இறைவனுக்கே பணி செய்வதாகும். தனி ஒருவனுக்கு உணவில்லையே இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்றார் நம் பாரதியார். ஒருவனுக்கு உணவில்லை என்றால் எத்தனை பேருக்கு இவர்கள் உணவு போடுகிறார்கள், எத்தனை வயிறுகள் இன்றைக்கு குளிரும், எத்தனை அன்ன பிரசாதங்கள் இன்று சென்றன. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது மயிர் கூச்சரிகிறது மனம். ஆகா, நாம் வேறு ஏதோ வேலை செய்து கொண்டிருக்கிறோமே, எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறோமே, நாம் இங்கு வந்து ஐக்கியமாகவில்லையே என்று இயங்குகிறது.
அத்தகைய உயரிய பணி பசிப்பிணிக்கு உயரளிப்பது, உணவளிப்பது. அப்படிப்பட்ட உயரிய பணியை இடைவிடாமல் முழு முயற்சியுடன் செய்து வருவது நம் மயிலை பக்த ஜனசபா. 50 வருடங்களுக்கு மேலாக பல பல பத்தாண்டுகளாக இறைப்பணியாம் இத்திருப்பணியை சிறமேற்கொண்டு செய்திருப்பர் இந்த மயிலை பக்த ஜன சபா. இந்த நாகராஜன் ஐயா அவர்கள் தலைமையில் நடக்கும் அந்த முயற்சி, அந்த உழைப்பு, அந்த வேகம், அந்த மனம், அதை கொண்டு செய்து கொண்டிருக்கிறார். நம்மளை எல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கிறார். யார் நம்மை இயக்குவது? எப்பொழுதும் இயக்குவது இறைவன். இன்று நம்மை இயக்குவது நாகராஜ சுவாமியார். நாமும் ஈடுபடுவோம், இதில் நாமும் பங்காற்றுவோம். வாழிய தேசம், வாழ்ச்சிய ஏற்பணி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.